DronEco Talk நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வழங்கிய நிறுவனம் Malaysia Drone Chamber of Commerce Industry, Dewan Perniagaan Drone Perdagangan Industri Malaysia. ஆதரவு Koperasi Technology Klang Malaysia Berhad, Malaysia Drone Technology Cooperative Limited என்றும் அழைக்கப்படுகிறது. தொழில்நுட்ப ஆலோசனை HILSC Drone Malaysia. Sponsor Dar Aisan PhD. வேகமாக நகரும் இந்த உலகில் தொழில்நுட்ப வளர்ச்சி தினமும் நடக்கிறது, அனைத்து துறைகளிலும். இன்று நாம் ஒரு தொழில்நுட்ப புரட்சியின் வாசலில் நிற்கிறோம். அது நமது அன்றாட இருப்பை மாற்றுவதாக. ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள், ட்ரோன்கள் நம் அன்றாட வாழ்க்கையில் புரட்சியை, திறமையான மற்றும் பயனுள்ள தீர்வுகளுடன். ட்ரோன்கள் செயற்கை நுண்ணறிவுடன் இணைந்து நாம் வேலை செய்யும் மற்றும் தொடர்பு கொள்ளும் விதத்தை மறுவரையறை செய்ய தயாராக உள்ளன. ட்ரோன் ஒவ்வொரு துறையிலும் வேலைகளின் செயல்திறனை கடுமையாக மாற்றுகிறது. இந்த DronEco டாக் ஷோவில் ஒவ்வொரு தலைப்பையும் தினமும் ஒரு மணி நேரம் விவாதிப்போம். மொத்தம் 100 தலைப்புகள், உலகம் முழுவதும் உள்ள நிபுணர்களால். 7 வெவ்வேறு மொழிகள், ஒரு நாளைக்கு ஒரு மொழியுடன். நாங்கள் ட்ரோன் பொருளாதாரத்துடன் இணைத்து ஒத்துழைக்கப் போகிறோம். தன்னாட்சி ட்ரோன்கள் முதல் AI நெறிமுறைகள் வரை, தொழில் பயன்பாடுகள் முதல் எதிர்கால கண்டுபிடிப்புகள் வரை, தொழில்நுட்ப உலகில் நாம் ஆழமாக மூழ்கும்போது எங்களுடன் சேருங்கள். இளங்கோவன் தங்கவிலோ போன்ற நிபுணர்கள் பேசும் ட்ரோன் AI மறுவடிவமைத்தல் அனைத்து தொழில்களிலும். டிரோன் தொழில்நுட்பம் மற்றும் ட்ரோன் ஒருங்கிணைப்பில் ராஜேஷ் கிருஷ்ணன். டாக்டர் பிரையன் பேசும் டெலிவரி ட்ரோன், digitalisation drone AI பற்றி டத்தோ ஹெஜ்ஜி அப்துல் ரஹீம் ஹெஜ்ஜி அப்துல்லா, மேலும் பலர். திறமையான உலகத்திற்காக உலகளாவிய ட்ரோன் சுற்றுச்சூழல் அமைப்பை அமைக்கலாம். உங்கள் ஒத்துழைப்பிற்கு அனைவருக்கும் நன்றி.